கேப்டன் விஜயகாந்துடன் சேர்ந்து நடிக்க மாட்டேன் என்று சொன்ன தமிழ் நடிகைகள். தமிழ் சினிமாவில் கேப்டனாக வலம் வந்தவர் நடிகர் vijayakanth. நடிகர் நடிகைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முன்வந்து உதவி செய்து நேரம் பாராமல் திரைத்துறைக்காக பணியாற்றியவர். யார் மனதையும் நோகடிக்காது அனைவருக்கும் நியாயமாக சமமாக நடந்து கொள்வதில் மிகுந்த கவனமாக இருப்பவர் vijayakanth. பெரிய நடிகர் சிறிய நடிகர் என்ற வித்தியாசம் பாராமல் அனைவரது நிறை குறைகளை அனுசரித்து வேண்டியதை செய்து கொடுத்து வந்தவர். இவரால் பலன் பெற்றவர்கள் பிரபலம் அடைந்தவர்கள் என ஏராளம். முன்னதாக vijayakanth சினிமாவிற்கு வந்த புதிதில் சில நடிகைகள் இவருடன் சேர்ந்து நடிக்க மறுத்து தெரிவித்தனர். தற்போது அந்த நடிகைகள் யார் என்று பார்ப்போம். nadhiya. தமிழில் வெளியான M Kumaran son of Mahalakshmi திரைப்படம் மூலம் இன்றைய இளைஞர்களுக்கு பிரபலமானவர் நடிகை nadhiya. 80s 90ஸ்களில் முன்னணி நடிகையாக இருந்த இவர் தற்போது ஒரு சில படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வருகிறார். 2004ஆம் ஆண்டு ஜெயம் ரவி நடிப்பில் வெளிவந்த M Kumaran son of Mahalakshmi படத்தில் ஜெயம் ரவிக்கு அம்மாவாக நடித்திருப்பார். 1988ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். திருமணத்திற்கு பின் ஓரிரு படங்களில் நடித்தாலும் அதன் பின்னர் பெரிதாக பட வாய்ப்புகள் இல்லாததால் தனது குடும்பத்தை கவனிப்பதில் நேரம் செலவிட்டார். தற்போதும் இளமையுடன் காட்சியளிக்கும் இவர் பல முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்துள்ளார். ஆனால் நடிகர் விஜயகாந்துடன் நடிக்கவே மாட்டேன் என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறார். நடிகர் vijayakanth கருப்பாக இருக்கிறார் என்று அவருடன் நடிகை nadhiya மறுத்திருக்கிறார். radhika. மறைந்த பிரபல நடிகர் எம்.ஆர். ராதாவின் மகளும் நடிகர் சரத்குமாரின் மனைவியுமான நடிகை radhika. நடிகை radhika தனது நடிப்பு திறமையின் மூலம் ஒரு தேசிய விருது மற்றும் 6 பிலிம்பேர் விருதுகள், 3 தமிழ் மாநில விருதுகளை பெற்றுள்ளார். மேலும் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியில் துணைத் தலைவராகவும் தொடர்கிறார். 70களில் இறுதியில் இருந்து 1980 வரை மிக பிரபலமான நடிகையாக சினிமாவில் இருந்து வருகிறார். மேலும் வெள்ளி திரையிலிருந்து சின்ன திரையிலும் சீரியல்களின் முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார். இவர் நடித்த சித்தி சீரியல் மக்களிடையே மிகவும் பிரபலமானதாகும். தற்போது அரசியலிலும் சினிமாவிலும் பிஸியாக உள்ளார். இவர் கமல், ரஜினி என முன்னணி ஹீரோக்களுடன் போட்டி போட்டு நடித்து கொண்டு இருந்தார். radhika விஜயகாந்துடன் நடிக்க வந்த வாய்ப்பை மறுத்து பின்னாளில் இவர் அவரோடு ஜோடி போட்டு நடித்தது மட்டுமல்லாமல் இருவரும் காதலித்து திருமணம் வரை அந்த உறவு சென்று நின்றது. ambika. 1976ஆம் ஆண்டு சோட்டானிக்கரை அம்மா என்ற மலையாள படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார் ambika. தொடர்ந்து பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த ambika 1978ஆம் ஆண்டு சமயமில்லை போலும் என்ற படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். 1981ஆம் ஆண்டு தமிழில் வெளியான அந்த 7 நாட்கள் படத்தில் அம்பிகாவின் நடிப்பு மிகவும் பேசப்பட்டது. அந்த கால முன்னணி நடிகர்கள் அனைவருடனும் கதாநாயகியாக நடித்துள்ள ambika மொத்தம் 200 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார்.
80 மற்றும் 90களில் முன்னணி ஹீரோக்களே அம்பிகாவுடன் இணைந்து நடிக்க ஆசைப்பட்டனர். அந்த அளவுக்கு வசீகரமான தோற்றத்தோடு சிறந்த நடிப்பின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களை ambika கவர்ந்தவர். ஆரம்பத்தில் vijayakanth நடிக்க வந்த வாய்ப்பை மறுத்த ambika அதன் பின்னர் 1976ஆம் ஆண்டு ரிலீஸான தழுவாத கைகள் திரைப்படத்தில் இணைந்து நடித்தது குறிப்பிடத்தக்கது. நடிகை radha 1980 மற்றும் 90களில் ஏராளமான வெற்றி படங்களில் நடித்ததன் மூலம் ரசிகர்களிடையே பெருமளவில் பிரபலமானவர் நடிகை radha. அவர் முன்னணி நடிகை அம்பிகாவின் சகோதரி ஆவார். radha Kamal, Rajini போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். மேலும் radha tamil மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழி படங்களிலும் நடித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் சமீபத்தில் விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஜோடி நிகழ்ச்சியின் நடுவராகவும் பொறுப்பேற்றிருந்தார். 80 மற்றும் 90களில் அன்றைய சினிமாவில் நடிகை அம்பிகாவுக்கு போட்டியாக நடித்தது என்றால் அவருடைய தங்கை radha என்றுதான் சொல்வார்கள். இருவரும் முதலில் vijayakanth நடிக்க மறுத்து பின் அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், நினைவே ஒரு சங்கீதம், மீனாட்சி திருவிளையாடல் போன்ற ஹிட் படங்களில் அவருடன் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். saritha vijayakanth நடிக்க மறுத்த மற்றொரு நடிகை என்றால் அது saritha தான். இவர் மற்ற நடிகைகள் போல இல்லாமல் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பின் மூலமே தமிழ் சினிமா ரசிகர்களும் கவனத்தை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. saritha முதலில் vijayakanth நடிக்க வந்த வாய்ப்பை மறுத்த saritha அதன் பின்னர் 1986ஆம் ஆண்டு vijayakanth நடிப்பில் வெளியாகிய மிகப்பெரிய ஹிட் அடித்த ஊமை விழிகள் திரைப்படத்தில் அவருடன் இணைந்து நடித்திருந்தார்.